ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான வெள்ளாளப்பாளையம் நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, நம்முடைய பங்கின் முதல் பாதுகாவலி புனித மரிய மதலேனா. இரண்டாவது ஒரு பாதுகாவலராக சிறப்பாக நாம் விழா கொண்டாடுவது புனித வனத்து அந்தோணியார். ஆங்கிலத்தில் Saint Anthony of the Desert என்று சொல்வார்கள். பல நூற்றாண்டுகள் கழித்து வந்தவர்தான் புனித பதுவா அந்தோணியார். ஆனால் முதல் அந்தோணியார் இந்த வனத்து அந்தோணியார், பாலைவனத்து அந்தோணியார், மடங்களை ஏற்படுத்திய அந்தோணியார், அவர்தான் இந்த அந்தோணியார். ஒரு விதத்தில் நம்முடைய இயல்பான இந்த சூழ்நிலையில், எளிமையான வாழ்வில் அந்த புனிதர் நமக்கு மிகவும் தேவைப்படுகிறார் என்று நினைக்கிறேன். கிபி இருநூற்று ஐம்பத்தோராம் ஆண்டு பிறந்தார். முன்னூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டில் இறந்தார். நூற்று ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு புனிதர் நம்முடைய புனிதர். எனக்கு ஆசை, நம்ம வெள்ளாளப்பாளையம் மக்கள்லாம் ரொம்ப நாள் வாழணும். நூற்றி அஞ்சு வருஷம் வாழலைனாலும் பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப நாள் வாழணும். சில பேர் நினைப்பாங்க, காசு பணம் வச்சிருந்தா வேண்டியதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நாள் இருக்கலான்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து பல வருஷம் என்ன சாப்பிட்டார் தெரியுமா? ரொட்டி, உப்பு, உப்பு போ போட்ட ரொட்டின்னு வச்சுக்கிங்களேன், அப்புறம் பச்சை தண்ணி குடிக்கிறதுக்கு, அவ்வளோதான். பாருங்க, எத்தனையோ வருஷம் அப்படி தான் சாப்பிட்டார். முதல் இருபது வருஷம் வேணும்னா வீட்டில் இருக்கும்போது எல்லாம் சாப்பிட்டார், அது சரி. ஆனால் இருபது வயசுக்கு பிறகு அவர் சாப்பிட்டது தான். ஒரு பெரிய பணக்கார குடும்பம், ஒரே ஒரு தங்கச்சி அவருக்கு. இருபது வயசில் அவர் வந்து இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி அவரும் கேட்டார். நம்ம எத்தனையோ தடவை கேட்டுறோம், நமக்கு ஒன்றுமே நடக்கலை. அவர் கேட்ட உடனே என்னது, அந்த பணக்கார இளைஞனிடம் ஆண்டவர் இயேசு இப்படி சொல்லுகிறாரே, நிறை வாழ்வு பெற நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டான். உடனே இயேசு சொன்னார், எல்லா கட்டளையும் கடைபிடி அப்படின்னு சொன்னார். நான் எல்லாத்தையும் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு அவன் பதில் சொன்னான்.
ஆண்டவர் அவனை உற்று பார்த்தார், அன்பு கூர்ந்தார். நீ என் ஃப்ரெண்டாக இருக்கணும், எனக்கு க்ளோஸாக இருக்கணும், என்னை நெருக்கமாக பின்பற்றணும், உனக்கு இன்னும் அதிகமாக நான் கொடுக்க போகிறேன் என்று அவனுக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறார். என்ன அழைப்பு? நீ நிறைவு பெற விரும்பினால் நீ போ, உனக்கு உள்ளதெல்லாம் விற்றுவிடு, ஏழைகளுக்கு கொடு, என் கூட வந்துரு, நீ எனக்கு வேண்டும், நீ என்னை தேர்ந்து கொண்டால் நீ நிறைவு பெறுவாய், மகிழ்ச்சியாயிருப்பாய். இதுதான் ஆண்டவர் சொன்ன. இதை கேட்டார் நம்முடைய பாதுகாவலர். பாருங்க, அந்த ஆள் என்ன பண்ணா, நற்செய்தியில இருந்தவன், ஐயோ என் சொத்தெல்லாம் எப்படி எல்லாரும் கொடுத்துட்டு பரதேசி ஆகுறது, நான் உனக்கு தான் வேலை இல்லை, ஏதோ பன்னெண்டு பேர் உன்னை ஏமாந்து போய் உன் பின்னாடி வரானுங்க, நான் வரமாட்டேன், எனக்கு எவ்வளோ சொத்து இருக்கு அப்படின்னு முகம் வாடி வருத்தத்தோட போயிட்டான். ஆனால் இரநூற்று முப்பது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கழித்து இந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பாதுகாவலர் போனார், எல்லாத்தையும் வித்துட்டார். தங்கச்சி ஒன்று இருக்குது, அதுக்கு தேவையானதை செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்குரிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு ஒரு பாதுகாப்பாக ஒப்படைச்சிட்டு இவர் வந்து நற்செய்தி சொன்ன மாதிரியே ஆண்டவர் இயேசு கேட்ட மாதிரியே பின்பற்றினாரே. பாருங்கள், எவ்வளவு தாராளம், துணிச்சல், ஆண்டவர் போதும் என்ற மனப்பாங்கு பாருங்கள். சில ஆண்டுகள், முக்கியமாக முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருபது வருஷம் யாரையுமே பார்க்கலையாம் அவர். அவருடைய உதவியாளர் மட்டும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் போதுமான அப்பா ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களாம், ரொட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. யாரையுமே பார்க்கல, ஆண்டவரை மட்டுமே பார்த்தார், அவரை தேடினார். நம்முடைய பாதுகாவலருக்கு விழா எடுக்கிறோம், நம்ம ஜெபிக்கவே இல்லை, ஆண்டவரை தேடல, காலை ஜெபம் இல்லை, மாலை ஜெபம் இல்லை, இறைவார்த்தை படிப்பதில்லை, கேட்பதில்லை இல்லை என்றால் அது முரண்பாடாயிடும். பாருங்க, ஆண்டவரை தேடினார். இருபது வருஷம்லாம் இப்படி எப்படி தனிமையா இருந்துக்க முடிஞ்சது? ஐம்பது வருஷத்துக்கு பிறகுதான் அவர் வந்து தொந்தரவு தாங்க முடியாமல் என்ன செய்தார் தெரியுமா? மடங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு பணிந்து கொஞ்சம் கொஞ்சமாக துறவற மடங்களை ஏற்படுத்த தொடங்கினார். எல்லாரும் ஆண்டவரை தேட வேண்டும். தியானம், ஒருத்தல், இது ரெண்டு தான். தியானம், ஒருத்தல், ஆண்டவரை தேடு, அவர் உனக்கு நிம்மதியை கொடுப்பார் என்றெல்லாம் அவருடைய வாழ்வு அமைந்தது பாருங்கள். இந்த புனித வனத்து அந்தோணியாரை பற்றி புனித அத்தனாசியஸ் வந்து ரொம்ப அழகா அவர் செய்ததெல்லாவற்றையும் எழுதினார். எல்லாரும் அவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இந்த மடங்களுக்கெல்லாம் போனார். சில நேரங்களில் அவர்களுக்கெல்லாம் அறிவுரை கூறினார். பாருங்கள், இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அவரை தேடுங்கள். இன்றைக்கு பதிலுரை பாடலில் நாம் சொன்னது போல, ஆண்டவரே என்னுடைய சொத்து, அவர்தான் எனக்கு, வேற எந்த சொத்தும் வேண்டாம் என்று அவர் இருந்தாரே பாருங்கள். அவரை பார்க்க மக்கள் வந்தார்கள். அவருடைய ஞானம், அவருடைய தாழ்ச்சி, அவருடைய அன்பு எல்லாம் எல்லா மக்களையும் தொட்டது பாருங்கள். அந்த காலத்துல மாபெரும் பேரரசர் என்றால் பேரரசர் கான்ஸ்டன்டைன் மன்னர். அந்த கான்ஸ்டன்டைன் மன்னரும் கான்ஸ்டான்ஸ் கொன்ஸ்டான்சியூஸ் ரெண்டு மகன்களும் இவருக்கு கடிதம் எழுதி அனுப்பினார்களாம். எங்களுக்காக வேண்டிக்கிங்க. அவங்களுக்காக என்ன வேண்டிக்கிறது, உலகமே அவங்க கீழே இருக்குது. இருந்தாலும் கூட அவங்க வந்து மன நிம்மதி இல்லாமல் எங்களுக்காக வேண்டிக்கிங்க அப்படின்னு சொன்னார். எங்களுக்காக வேண்டிங்க. உடனே இவர் வந்து திருப்பி பதில் எழுதுகிறார் அந்த அரசனுக்கு, வேண்டிக் கொள்கிறேன் நிச்சயம், இவ்வளவு பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, கடவுளுடைய தீர்ப்பை நீ எதிர்கொள்ள வேண்டும், அதை மறந்து விடாதே என்று துணிச்சலாக பேரரசனுக்கு பதில் கடிதம் எழுதுகிறார் பார். அப்புறம் இவர் இன்னும் சில கடிதங்களை தன்னுடைய துறவு மடத்தில் இருக்கின்ற அந்த துறவிகளுக்கு எழுதுகிறார். ஜெபியுங்கள், கடவுளை பற்றுக்கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், உலகத்தாருக்கு நினைவூட்டுங்கள். இதைத்தான் அவர் மீண்டும் மீண்டும் எழுதுகிறார். கடைசியா சாவத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் அவங்கெல்லாம் விசிட் பண்ணார். அப்போ ஒரு பத்து மடம் ஏறக்குறைய இருந்தது போல இருக்கு. அப்போது ஒவ்வொருத்தரும் இந்த தாத்தாவுக்கு வயசாயிடுச்சு, நூறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நம்ம வீட்டில் செத்துட்டா பரவாயில்ல, ஏன்னா இங்கே அடக்கம் பண்ணிடலாம், நமக்கு பெருமையாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும், நமக்காக வேண்டிக்கும். ஆனால் இவர் சாகவே இல்லை. இன்னொரு மடத்துக்கு போய் கொஞ்ச நாள் இருந்தாராம். அவங்களும் இங்கே செத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. கடைசியாக எவ்வளோ வெறுமையாக அவர் பாருங்கள், தான் குறித்த ஒரு இடத்துல, தான் இருந்த பக்கத்தில், இந்த இடத்துல தான் என்ன அடக்கம் பண்ணணும்னு சொன்ன இடத்துல தனியாக ஒரு மலைக்கு பக்கத்தில் அவர் வந்து அடக்கம் செய்யப்பட்டாராம். பாருங்கள், அவர் இஷ்டப்பட்டபடியே. பணக்காரர், எளிமையை விரும்பியவர், ஏழ்மையை விரும்பியவர், ஜெபத்தில் தன் வாழ்நாளை கழித்தவர், அன்பை போதித்தவர், விண்ணகத்தை சுட்டி காட்டியவர், எல்லாரும் கடவுளால் தீர்ப்பிடப்பட வேண்டும் என்று உலகுக்கு நினைவூட்டியவர், துறவு மடங்களை ஏற்படுத்தியவர். இப்படிப்பட்ட அருமையான புனிதர். மீதி எல்லாரும் பின்னாடி வந்தவங்க தான். இருநூத்தி ஐம்பத்தொன்னுல பிறந்தாரு, அதுக்கு பிறகுதான் எல்லாரும் இவரை பற்றி பேசுறாங்க. புனித ஜெரோம் இவரை பற்றி பேசுகிறார், இன்னும் மற்றவர்கள் இவரை பற்றி பேசுகிறார்கள். எல்லாரும் பாருங்கள், புனித வனத்து அந்தோணியார் ஒரு முக்கியமான திரு அவையினுடைய பொக்கிஷமாக அவர் விளங்கினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம எல்லாரும் மனசுல வச்சுக்கணும், நம்ம எல்லாம் என்ன செய்யணும் பாருங்க. இந்த பணக்கார இளைஞனை பார்க்கிறோம், அவனை போல வருத்தத்தோடு சென்று விடக்கூடாது. இன்னைக்கு பணக்கார இளைஞனை பார்த்து இன்னும் ஒன்று உனக்கு குறைவாயிருக்கிறது சொன்னார். உனக்கு என்ன குறைவாயிருக்கு? சாமி உற்று பார்க்கிறார். இன்னும் ஒன்று உனக்கு குறைவாயிருக்கு. உனக்கு என்ன குறைவா இருக்கு? எல்லாம் நல்லா தான் செய்கிற, ஆனால் இந்த விஷயத்தில் நீ சரியில்லை. சில பேர் நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, அதில் பாதி காசை குடியிலே செலவழிப்பாங்க. ஆண்டவர் அவங்கள பார்த்து இன்னும் ஒன்று உனக்கு குறைவாக இருக்குது, நீ நிறைவு பெற விரும்புகிறாயா, என் பின்னாடி வா, அதை விட்டுடுன்னு சொல்லுவார். இன்னும் சில பேர்கிட்ட சொல்லுவார், உங்கள்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம் தானே, யாருக்கும் உதவியே செய்ய மாட்டேங்கிறியே, இன்னும் ஒன்று உனக்கு குறைவாயிருக்கு. இந்த சின்ன பிள்ளைங்களை பார்த்து நீ வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கலாம் தானே, நல்ல மார்க் வாங்கி படித்து ஒரு நல்ல வேலைக்கு வந்து குடும்பத்தை காப்பாற்றலாம் தானே, இன்னும் ஒன்று உனக்கு குறைவாயிருக்கு. சாமி எல்லாருக்கும் இன்னும் ஒன்று உனக்கு குறைவாயிருக்கிறது என்று சொல்லி காட்டுவார். நம்ம வந்து அவன் என்ன பண்ணான், முகம் வாடி வருத்தத்தோட போயிட்டான். வருத்தத்தோட போகக்கூடாது. கோயிலுக்கு வந்தா சாமி சொல்றதை கேட்கணும், பைபிளை படிச்சா சாமி சொல்றதை கேட்கணும்.
நம்முடைய மனசாட்சி வழியா சாமி சொல்றதை கேட்கணும். யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யக்கூடாது. மனசாட்சி சொல்லுது, சாமி சொல்றதை கேட்கணும். அதெல்லாம் முடியாது, சும்மா பேருக்கு கோயிலுக்கு வருவேன், திருநாளுக்கு வருவேன், வத்தி வாங்கி வைப்பேன், ஏதாவது செய்வேன், ஆனால் என் வாழ்க்கையை மாற்றிக்க மாட்டேன். ஆண்டவர் எவ்வளோ வேதனைப்பட்டார் அன்னைக்கு பாருங்க. நல்ல மனுஷன் அந்த வாலிபன் பாருங்க, ரொம்ப நல்லவன் தான். அவனை பற்றி புனித கிறிசோஸ்டம் சொல்றார். இவனை பற்றி பேசும்போது சொல்றாரு, எவ்வளோ பேர் நம்ம ஆண்டவர் இயேசுவை சோதிக்க கேள்வி கேட்டாங்க, சில பேர் உதவி கேட்க வந்து பேசினாங்க, சில பேர் தாம் மகளுக்கு நலன் கொடு என்று கேட்டார்கள், தாம் வேலைக்காரனை காப்பாத்து என்றெல்லாம் கேட்டாங்க. இவன் இப்படிலாம் கேட்கல, நல்ல மனுஷன் அவன். என்ன கேட்டான் அவன்? நான் மோட்சத்துக்கு போறதுக்கு என்ன செய்யணும், நிறைவாழ்வு பெற என்ன செய்ய. நல்லா தான் வந்தான், முட்டி போட்டான் ஆண்டவர் முன்னாடி. ஆண்டவரை நீர் நல்லவர்னு சொன்ன ஆண்டவர் அதெல்லாம் சொல்லாத, அது முக்கியம் இல்லை, என்ன செய்யணும்னு ஆண்டவர் சொன்னாரு. அப்படி இருந்தாலும் பாருங்க, கடைசியில என் குடியா இயேசுவா, என் குடிதான் முக்கியம், என் கௌரவமா சமாதானமா, என் சமாதானம் முக்கியம் இல்லை, கௌரவம் தான் முக்கியம், என் திமிர் தான் முக்கியம், என் நகை தான் முக்கியம், என்னுடைய வீடு தான் முக்கியம் இப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை தூக்கி எறிந்து விட்டு வருத்தமா போயிடக்கூடாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார், நீங்களாம் நல்ல மக்கள். Basically we are all good. எல்லாரும் நல்ல மக்கள். சில பேர் எல்லாத்துலையும் நல்லா இருப்பாங்க, ஒரு காரியத்தில் கூட மோசம். ஒன்று வந்து மாற்றி சொன்னா கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க நினைக்கிற மாதிரியே எல்லாரும் நினைக்க வேண்டும் என்ற வீண் பெருமை சில பேருக்கு ஆண்டவருக்கு பிடிக்காது. நாம் மற்றவர்களும் புத்தி உள்ளவர்கள், நினைப்பவர்கள், ஐடியா கொடுப்பாங்க, இப்படிலாம் நினைக்கணும், அதுதான் ஆண்டவருக்கு பிடிக்கும். நான் எல்லாத்தையும் செய்கிறேன், இதில் மட்டும் தப்பு செஞ்சா ஏன் கோச்சிக்கிறீங்க, அப்படி இல்லை. அதையும் விட்டு விட்டு ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். ஆண்டவர் சொன்னார், பணக்காரர் மோட்சத்தில் நுழைவது கஷ்டம்னு சொன்னார். பணக்காரர் மோட்சத்தில் நுழைவது கஷ்டம் அல்ல. சக்கை பாருங்க, பணக்காரன் தான் அவன், வந்து தாராளமா ஆண்டவருக்கு தன்னையே அர்ப்பணித்தான். என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரையாவது ஏமாற்றினால் நான்கு மடங்காக கொடுக்கிறேன். மரியமலேனா பணக்காரி தான், தன்னுடைய உள்ளதையெல்லாம் வைத்து ஆண்டவருக்கு பணிவிடை புரிந்தார். பாருங்க, அந்த மரியா ஐயோ எவ்வளோ சொத்து பெறும், ஒரு வீடு கூட கட்டியிருக்கலாம், அந்த வாசனை தைலத்தை ஊற்றி ஆண்டவருக்கு அன்பு செய்யலாம். பணக்காரர்கள் பணத்தில் மீது பற்று வைத்திருக்கலாம், அப்படி இருந்தால் மோட்சத்துக்கு போக மாட்டார்கள். சில பேர் ஏழையா இருப்பாங்க, ஏழையா இருந்தாலும் எல்லாத்தையும் பணத்தின் மீது பற்று அலையிறது, அவங்க கூட மோட்சத்துக்கு போக முடியாது. நீ ஏழையாய் இருக்கிறாய் என்பதற்காக மோட்சத்துக்கு போக முடியாது. ஏழையாய் இருந்தாலும் தாராளமாய் இருக்கிறாய். பிரியமானவர்களே, நான்லாம் ஏழை குடும்பத்தில் தான் பிறந்தேன். எனக்கு உதவி செஞ்சவங்களாம் ஏழைகள் தான். அவங்கள தான் போய் பார்த்து நான் நன்றி சொல்கிறேன் பாருங்க. ஏழையாய் இருந்தாலும் எனக்கு உதவி செய்தார். பணத்தின் மீது பற்று கொண்டிருந்தால் நீ ஏழையோ பணக்காரனோ, ஆண்டவரை வெறுத்துவிட்டு இதுதான் முக்கியம், என்னுடைய புலன் இன்பம்தான் முக்கியம், உலக ஆசைதான் முக்கியம், பதவிதான் முக்கியம், கௌரவம் தான் முக்கியம், இது எல்லாத்த விட ஆண்டவர் முக்கியம். அதை தெரிந்து கொண்டு வாழ்வோம். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை பாருங்க. வேற ஒருத்தவங்களா இருந்தால் எவ்வளோ பெருமை அடிச்சிருப்பாங்க, வந்து என் பாதத்தை கழுவ, எனக்கு வேலை செய்ய, எனக்கு மேக்கப் பண்ணி விடு, நான் இயேசுனுடைய கடவுளுடைய தாய் பெருமை அடிச்சிருப்பாங்க. ஆனால் மாதா எவ்வளவு தாழ்ச்சி நிறைந்த தாய், கடவுளை தேடிய தாய், அன்பு நிறைந்த தாய், தன்னையே வெறுமையாக்கிய தாய். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித மரிய மதலேனாள், புனித வனத்தந்தோணியார், எல்லாரையும் நாம் பார்ப்போம், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அவர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமேன்.